ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருக்கோயிலூருக்கு பக்கத்தில் இருக்கிற சீக்கம்பட்டுன்ற கிராமத்துக்கு தான் நம்ம வந்து ஒரு ஷெட்டு போட கூட வந்திருக்கோம். கஸ்டமர் நம்ம வீடியோவை வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ஷெட்டு போட்டு கொடுக்கணும் அப்படின்னாரு. நான் 25க்கு 16ல் ஒரு பிளான் போட்டு எஸ்டிமேஷன் போட்டு அனுப்புனேன். சரி ஓகேப்பா, இடத்த வந்து பார்த்துட்டு எனக்கு போட்டு கொடுப்பாருனாரு. நம்ம ஒரு நாள் போய் இடத்த பார்த்துட்டு வந்து போட்டு கொடுத்துட்டோம். அங்கே வந்து ஒரு வீடும் ஒரு பாத்ரூமும் சுற்றிலும் காம்பவுண்டும் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்த்துங்கிறது வந்து பாத்ரூமு. இது வந்து 7க்கு 7 அளவு. ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 அடி இருக்கும். ஷெட்டு வந்து 25க்கு 16 சைஸில் நம்ம வந்து போட்டிருக்கோம். இதுவும் வந்து 10 அடி ஹைட் இருக்கும் உங்களுக்கு தரையில இருந்து. இது வந்து ஒன் சைடாக வந்து நம்ம டேப்பர் பண்ணி போட்டிருக்கோம். நம்ம இந்த வீட்டுக்கு தேவையான ஷீட்டை வந்து ஷீட்டு கம்பெனிலே போய் நேரடியாக வாங்கியாச்சு. இதெல்லாம் வந்து ரெட் கலரில் வந்து தகர ஷீட்டு. இது ஃபுல்லாக வந்து ஒரு 10 அடி ஷீட்டு. இது வந்து ஒரு 24 ஷீட்டு நம்ம வாங்கியாச்சு இந்த வீட்டுக்கு. பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மெட்டீரியல்லாம் வந்து இறக்கினே இருக்காங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 200 ஸ்லாப் தேவைப்பட்டுச்சு, ஒரு 20 போஸ்ட் தேவைப்பட்டுச்சு. நம்ம எல்லாமே வந்து ஸ்லாப் எல்லாருமே வந்து க்யூரிங் பண்ணி இந்த ஸ்லாப்லாம் எடுத்துன்னு வந்திருக்கோம்.
ஊராட்சியார்.
இப்போ வந்து 100 ஸ்லாப் இறக்கிட்டாங்க, இன்னும் 100 ஸ்லாப் இறக்கின்னு இருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியலாக இருக்கும். ஃபுல்லாகவே வந்து க்யூரிங் பண்ணி தான் நம்ம ஸ்லாப் எடுத்துன்னு வந்திருக்கோம். இப்போ 100 ஸ்லாப் இறக்கிட்டாங்க. இப்போ 100 ஸ்லாப் இறக்கின்னு இருக்காங்க. ஸ்லாப் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு.
நான் யூடியூப்ல வருவேன்.
இப்போ வந்து ஃபுல்லாகவே செங்கல் மாடலில் ஸ்லாப் கேட்டாங்க. அதனால செங்கல் மாடலில் நம்ம ஸ்லாப் போட்டு எடுத்துன்னு வந்து போட்டுன்னு இருக்கோம். இதுக்கு வந்து மொத்தமாக வந்து 20 போஸ்ட் தேவைப்படுச்சு. நம்ம ஃபுல்லாகவே வந்து ஒரு 10 mm 12 அடியில் வந்து போஸ்ட் எட்டுன்னு வந்து நட்டு இருக்கோம்.
கம்பி போட்டு நம்ம ஒவ்வொரு
இப்போ வந்து 2 அடி இதில் வந்து நட்டுருவோம். மீதி வந்து 10 அடி உங்களுக்கு தரையிலேருந்து மேலே நிற்கும். நம்ம முதல்ல சனி மூலையில் ஒரு குழியை போட்டுட்டு அந்த குழியிலேருந்து ஆரம்பிக்கும். சனி மூலையில் போகிறது தான் வந்து ஒரு வாஸ்துப்படி வந்து ஒரு வீட்டுக்கு வந்து முறையாகும். அதனால சனி மூலையில் வந்து நம்ம போஸ்ட் நட்டு படைக்க ஆரம்பிச்சிட்டோம். வந்து மொத்தம் வந்து 5 ரூமு போட்டு காட்டுறோம். 2 பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பூஜை ரூமு, மொத்தம் 5 ரூமு போட்டு காட்டுறோம். இதில் வந்து 25க்கு 16 ஷெட்டு. இது வந்து 10 அடி ஹைட் இருக்கும் உங்களுக்கு தரையிலேருந்து. இது வந்து டேப்பர் நம்ம வந்து வாட்டம் காட்டி வந்து ஷீட்டு போட்டு வச்சிருக்கோம். நம்ம படைச்சி முடிச்சுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
சுட்டுக்க முடியாது.
முதல்ல மொதல் போஸ்ட் நட்டு அதுலேருந்து நூல் கட்டி தான் நம்ம வந்து மார்க் பண்ணி தான் நம்ம வந்து நட ஆரம்பிப்போம். அதாவது மூளை விட்டெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து போஸ்ட் நட ஆரம்பிப்போம். இதோட லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 25 வருஷம் நான் வந்து கேரண்டி 25லேருந்து 30 வருஷம் நான் வந்து கேரண்டி கொடுக்குறேன். அதுக்குள்ளே என்ன ஆனாலும் அதுக்கு நான் பொறுப்புன்ற மாதிரி வந்து இதுக்கு கேரண்டி கொடுக்குறேன். இதுக்கு மேலே நீங்கள் வந்து பெயிண்ட் அடித்து இந்த வீடை நல்லா பராமரிச்சுன்னா இது வந்து 40 வருஷத்துலேருந்து 50 வருஷம் வரைக்கும் இந்த வீடு வந்து தரமாக இருக்கும். இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 200 250 வீடை வந்து நம்ம கட்டி கொடுத்துருக்கோம் இது வரைக்கும். இதில் வந்து 2 அடி பதிப்புன்னு சொன்னேன். இந்த 2 அடி ஃபுல்லாகவே நம்ம வந்து காங்கிரீட் கலவை வந்து போட்டு நல்லா வந்து பேக் பண்ணுவோம். அதை நல்லா வந்து கிடிச்சி விட்டதுனால நம்மளுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கஸ்டமர் வந்து இந்த வேலையை நம்மள்ட்ட கொடுத்துட்டு இது வந்து கிட்டேயே வரல. நம்ம எல்லாமே வந்து பக்காவாக பண்ணி கொடுத்தாச்சு. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ வந்து கலவை போட்டுன்னு இருக்காங்க பாருங்கள். கலவை வந்து எந்த அளவுக்கு வந்து கிரிப்பாக நல்லா வந்து ஸ்ட்ராங்காக சிமெண்ட்டு ரெண்டு வந்து இதில் வந்து 2 மூட்டை சிமெண்ட் போடுவாங்க. 18 பாண்டு வந்து கலவை போடுவாங்க, மண் போடுவாங்க. 18 பாண்டு மண்ணுக்கு 2 மூட்டை சிமெண்ட்டை போட்டு நல்லா வந்து ஜல்லியோட நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அந்த 2 அடி குழியில் வந்து பேக் பண்ணுறதுக்காக நம்ம போடுவோம். கஸ்டமர் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த வீடு வந்து காற்றடிச்சு எதனா வந்து டேமேஜ் ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க. இது வரைக்கும் நம்ம வந்து 200-300 வீடு கிட்ட இதுமாரி கட்டி கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் கூட இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்ததில்லை. Because நாமளே வந்து அந்தமாரி ஸ்லாப் போட்ட அந்தமாரி வீட்டில் தான் நம்ம இருக்கோம். ஃபுல்லாக கடலூர் மாவட்டம் ஃபுல்லாக வந்து புயலில் பாதிக்கப்பட்ட இட வீட்டுக்கே வந்து நம்ம வந்து வீடு கட்டி கொடுத்துருக்கோம். அதனால் வந்து எல்லா காற்று, எல்லா புயல், எல்லா மழையும் இந்த வந்து வீடு தாங்கும். இதுக்கு வந்து நான் வந்து 25லேருந்து 30 வருஷம் நான் கேரண்டி கொடுக்கேன். பாருங்கள், இப்போ சுற்றிலும் வந்து போஸ்ட் நட்டாங்க. இது வந்து இதில் வந்து ஸ்லாப் சொருவின்னு இருக்காங்க. இது வந்து 10 அடி வந்து ஹைட் இருக்கும். 10 ஸ்லாப் நம்ம இதில் வந்து சொருகிற போல் இருக்கும். இப்போ வந்து ஸ்லாப் வந்து மேலே தூக்கி சொருவின்னு இருக்காங்க பாருங்கள். இது ஃபுல்லாகவே வந்து ஸ்லாப் ஃபுல்லாகவே க்யூரிங் பண்ணி எடுத்துன்னு வர்றது. அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஸ்லாப் வந்து லைஃப் லாங் வந்து வரும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியலை தான் நம்ம வந்து எல்லா ஷெட்டுக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணுறது. கஸ்டமர் வந்து மர ஜன்னல் வேணாம், எனக்கு வந்து ஸ்லாப்லேயே ஜன்னல் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதனால் ஸ்லாப்லேயே நம்ம வந்து ஜன்னல் வச்சு கொடுக்குறோங்க. இந்த வீடு எல்லாமே நம்ம வந்து சதுரடி கணக்கில் தான் நம்ம வந்து பண்ணி கொடுக்கோம். சதுரடி வந்து இது வந்து 110 பண்ணி கொடுத்தது. இது வந்து நம்ம இந்த வீட்டுனால என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஈஸியாக வந்து நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ரிமூவ் பண்ணிக்கலாம், இல்லை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட்டாகவும் இந்த வீடு நமக்கு இருக்குது. அதாவது இப்போ வந்து இந்த வீட்டையே வந்து நம்ம வந்து செங்கல் வச்சு கட்டினா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சத்துலேருந்து 15 லட்சம் வச்சு ஆகும். அதுவே வந்து நம்ம வந்து இதை அதுவே ஆலோ பிளாக் கல்லை வச்சு கட்டினா ஒரு 5 லட்சத்துலேருந்து ஒரு 6 லட்சம் கன்ஃபார்மாக ஆகும். இந்த வீடை மொத்தமாக நம்ம முடிக்க வந்து 2 லட்சத்தில் நம்ம வந்து இந்த வீடையை முடிச்சாச்சு. மினிமமான லோ பட்ஜெட்டில் இந்த வீடை கட்டி முடிக்கிறதுனால வந்து நம்மளுக்கு வந்து காஸ்ட்டும் வந்து கம்மியாகுது, டைமும் வந்து சேவ் பண்ணுறது. கிட்டத்தட்ட 4 நாளில் இந்த வீடை மொத்தமாகவே முடிச்சாச்சு. ஃபுல்லாக நம்ம வந்து கீழே வந்து பேக் பண்ணுறதுனால போட்டு காங்கிரீட் போட்டு நம்ம பேக் பண்ணுறதுனால இந்த வீடு வந்து லைஃப் லாங் வந்து நம்மளுக்கு வரும். பாருங்கள், இப்போ வந்து செங்கல் மாடலில் இருக்கிற ஸ்லாப் வந்து சொருவின்னு இருக்காங்க. ஃபுல்லாக வந்து போஸ்ட் நட்டாங்க. இப்போ வந்து ஸ்லாப் சொருவது மட்டும் மிச்சம். ஸ்லாப் வந்து சொருவின்னு இருக்காங்க. யூஸ்வலாக வந்து ஸ்லாப் சொருவிட்டு அது இடையில இடையில இருக்கிற கேப்பை வந்து பூசுவோம். ஆனால் கஸ்டமர் வந்து அவங்களே வந்து பின்னாடி வந்து பூசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து நம்ம அப்படியே கேப்பை வந்து பூசாமல் விட்டாச்சு. இப்போ வந்து கொத்தனார் வச்சு எப்படி வந்து பின்னாடி பூசுகிறாங்க பாருங்க. இந்த ஸ்லாப்லேயும் நம்ம வந்து செங்கல்ல வந்து பூசுகிற போல் பின்னாடி வந்து பூசிக்கலாம். நிறைய கொத்தனார் வந்து இதில் பூச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாருங்க, உங்களுக்கு லைவாக வந்து ப்ரூஃபோட நான் காட்டுறேன். இந்த ஸ்லாப்ல வந்து நம்ம வந்து பின்னாடி வந்து செங்கல்ல எப்படி பூசுகிறாங்களோ அதே மாரி பூசுகிறாங்க பாருங்க. இது பின்னாடி பூசிட்டா பிறகு இன்னும் பட்டி பார்த்துட்டு பெயிண்டிங் அடிச்சுன்னா வந்து நம்ம லைஃப் லாங் ஒரு 50 வருஷத்துலேருந்து 60 வருஷம் தாராளமாக வரும். ஃபுல்லாகவே வந்து வீடை கம்ப்ளீட் பண்ணி வச்சு பாருங்க. ஷீட் போட்டு உள்ளே பூசி உள்ள ஃபுல்லாகவே வந்து இந்த வீடை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஆனால் இன்னும் வந்து பெயிண்டிங் பண்ணல. பெயிண்டிங் பண்ணிட்டா இன்னும் பக்காவாக இருக்கும். இப்போவே நம்ம இந்த ஷெட்டை வந்து ஹைட்டாக போட்டு கட்டிக்கிறதுனால வந்து ஏர் சர்க்குலேஷன் நல்லா தரமாக இருக்கும்.
இந்த வீட்டுக்கு சைடில் கேப் இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். அதெல்லாம் வந்து கல் வச்சு நம்ம வந்து அடைச்சிருவோம்.
இந்த ஷெட்டு மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு காம்பவுண்டு போட்டு கொடுத்துருவோம். நம்ம ஒரு பாத்ரூமும் கட்டி கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே வந்து ஓவர் வியூ காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வந்து காம்பவுண்ட் ஃபுல்லாக வந்து பிளேன் ஸ்லாப் போட சொல்லிட்டாங்க. இதில் பெயிண்டிங் அடித்து நம்ம வந்து ஏன்னா ஒரு டிராயிங் வருது இன்னும் பக்காவாக இருக்கும். இன்னும் பெயிண்டிங் பண்ணல, அதனால வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. காம்பவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து தரையிலேருந்து 6 அடி இருக்கும். 8 அடி போஸ்ட் நம்ம கொண்டு வருவோம். 2 அடி போச்சுட்டு மீதி வந்து 6 ஸ்லாப் சொல்லிவிடுவோம். 6 அடி காம்பவுண்டு, இது 2 அடிக்கு வந்து காங்கிரீட் போட்டு நம்ம பேக் பண்ணியிருக்கோம் பாருங்கள்.
பாருங்கள், எந்த அளவுக்கு வெல்டிங்காக இருந்தாலும் சரி, இப்போ மேலே ஷீட் போடுறதாலும் சரி, நம்ம கலவை போட்டு பேக் பண்ணுறதாலும் சரி, பக்காவாக பண்ணியிருக்கோம் பாருங்க. எல்லாமே வந்து பிளான் பண்ணி நம்ம வந்து பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இது போல் வீடு, காம்பவுண்டு, பாத்ரூம் கட்டி தரணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வந்து நேரில் வந்து இடத்த பார்த்துட்டு நம்ம வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு நம்ம எஸ்டிமேஷன் போட்டு கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அட்வான்ஸ் வச்சு நம்ம வந்து ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம வந்து மெட்டீரியல் இறக்கி உங்களுக்கு வந்து 4 நாளில் உங்களுக்கு வேலையை முடிச்சு கொடுக்குற போல் வரும். பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து இது கல் ஸ்லாபில் தான் நம்ம வந்து இந்த வீடியோ கட்டிருக்கோம். கல் ஸ்லாப் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இன்னும் பெயிண்டிங் வந்து இந்த கல் ஸ்லாப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா பக்காவாக இருக்கும். இந்த பாத்ரூமுக்கான வந்து உரையை வந்து நம்ம இறக்கி கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக வந்து அந்த பாத்ரூம் வந்து 10 உரை நம்ம இறக்கி கொடுத்துருவோம். ஒரு உரை வந்து 4 அடி வந்து அகலம் இருக்கும். 10 உரை இது மாதிரி 4 அடி அகலத்தில் நம்ம வந்து இறக்கி கொடுத்துருக்கோம். இது வாசல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு பக்கத்து வாசப்படி. நம்ம வீட்டுக்கு வந்து தெற்கு பக்க வாசப்படி வந்து கட்டிருக்கோம். பாத்ரூம் பாருங்க, பாத்ரூம்ல வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம பிளேன் ஸ்லாப் தான் போட்டு கட்டியிருக்கோம். இதில் வந்து நம்ம யார் வரதுக்காக ஒரு ஜன்னலும் வச்சு கொடுத்துருக்கோம். 1க்கு 2ல் ஒரு ஜன்னலை வந்து வச்சு கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே வந்து பேக்கிங் பண்ணியிருக்கோம் பாருங்க. நம்ம ஏரியா வந்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மாதிரி வீடு தான். கடலூர் விழுப்புரம் சைடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி வீடு தான் அதிகமாக கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து திருவண்ணாமலையில இந்த மாதிரி வீடு வந்து கட்டி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இது போல் வீடு வேணும்னா வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு தரமான ஒரு வீடை வந்து கட்டி கொடுத்துருக்கேன். ஓகே வியூவர்ஸ், அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.